சோறு கொண்டு போகிற புல்ல அந்த சும்மாடை இறக்கு சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு சோறு கொண்டு போகிற புல்ல அந்த சும்மாடை இறக்கு வேணாங்க வேணாங்க இங்கே வேணாம் வேணாங்க அத்தங்கரு ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு அந்த சோகம் இருக்கு அத்தங்கரத்துல ஒரு மரம் இருக்கு சோழ கோயில் பாடுதம் சொல்லி சொல்லி வேலை வந்து வரட்டுதம்மா இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி சேலை கட்டும் சேவத்த பொண்ணு சின்ன பொண்ணு கண்ணு மாலை போட மாமன் கிட்ட மாயங்கும் நின்று சித்திரை முடிஞ்சதுன்னா வைகாசி அந்த நேரம் தெரியும் அடி மச்சானோட கை ராசி காத்திருக்கேராப்பகலா எப்போ ஒரு வைகாசி சோறு கொண்டு போகிற புள்ள அந்த சும்மாடையருக்கு சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஒரு கொண்டு போகிற புள்ள அந்த சும்மா அடையறக்கு ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் மூலக்க பேசப்பட்டு வாங்கித்தாரின் கூறப்பட்டு வாடி புள்ள வாக்கப்பட்டு கண்ணி பொண்ணு சின்ன செட்டு காத்திருக்கே இஷ்டப்பட்டு என்ன தொட்டு இழுத்து போட்டு இஷ்டம் போல அள்ளிக்கட்டு வந்து சிக்கிக்கிட்டு தொட்ட போது வைக்கப்பட்டு கட்டழக கட்டிக்கிட்டு கட்டிலேல மல்லு கட்டு கூச்சப்பட்டு பூத்த மொட்டு கும்பிடுது காலத்தொட்டு சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாடை எனக்கு சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு ஆத்தங்கள் ஒரு அத்திமரும் இருக்கு அந்த அத்திமர நான் சொத்து சோகம் இருக்கு அத்தங்கரு ஓரத்துல ஒரு அத்திமரும் இருக்கு